ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து நம்மளோட குரூப்ல இருக்காங்க. பட் குரூப்ல அவங்களோட ரிசல்ட்டை வந்துட்டு ஷேர் பண்ணாம எனக்கு பர்சனலா ஷேர் பண்ணிருக்காங்க. ரொம்ப பெருசா அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் நிறைய போட்டிருக்காங்க. நான் வந்து சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்றேன். உங்களுக்கு நான் வந்துட்டு இன்ஸ்டால போஸ்ட்ல போடுறேன், நீங்க வேணா அங்க அதுல பாக்கலாம். இந்த ட்ரிங்க்குக்கு மேஜிக் ட்ரிங்க்னு பேர் வைங்கக்கா. நான் நிஜமா சொல்றேன், என்னால நம்பவே முடியல. நான் சரியா சுத்தமா கூட ஃபாலோ பண்ணலக்கா. நான் நல்லாவே சாப்பிட்டேன். பட் ஆனா அதுக்கே பாத்தீங்கன்னா எனக்கு 2 கிலோ 2.5 கிலோ கிட்ட கம்மியாயிருக்கு. நான் வெறும் ட்ரையல் பேக் மட்டும் தான்க்கா வாங்கினேன். 8 to 10 days மட்டும் தான் வரும், ஓகேங்களா? சோ அதுக்கே பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு வெயிட் கம்மி பண்ணிருக்கேன். இது வந்துட்டு நீங்க இது விட்டுறாதீங்கக்கா, தயவுசெய்து நிறைய பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாராட்டி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை நான் கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்டால போடுறேன். ஏன் இந்த போன்ல தான் நாங்க வந்துட்டு வீடியோ எடுப்போம். இதை எங்க நாங்க போட்டுட்டா ஃபார்வர்ட் பண்ணிட்டோம், ஃபார்வர்ட் மெசேஜ்னு அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு தான் இந்த போன்ல இருந்தே நான் உங்களுக்கு இந்த மெசேஜை காட்டிட்டு இருக்கேன். சோ மேஜிக் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. சோ நிறைய பேத்துக்கு நம்மளோட வெயிட் லாஸ் மிக்ஸ் பாத்தீங்கன்னா, சோ வெயிட் லாஸும் ஆகுது, ஹெல்த் வைஸும் இம்ப்ரூவ் ஆகுறாங்க. சோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம நேத்து போட்ட வீடியோக்கு இன்னொருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க வீடியோல இன்ஸ்டால. அக்கா நான் வந்துட்டு 250 கிராம் தான் வாங்கினேன். 10 டேஸ்ல பாத்தீங்கன்னா 2 kg நான் கம்மி பண்ணியிருக்கேன்க்கா. நானும் சரியா ஃபாலோ பண்ணல, அமேசிங்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம வீடியோலயே இருக்கு, நீங்க வேணும்னா போய் பார்க்கலாம். ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே எந்த ஒளிவும் மறையுமே கிடையாது. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க பின் பண்ணி வச்சிருக்கோம். சோ வேணுன்றவங்க பாக்கணும்னு நினைக்கிறவங்க போய் தாராளமா பாத்துக்கலாம்.